ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன சிலை செய்ய போகிறோன்னா மூணே முக்கால் அடி அங்காளம்மன் சிலை செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏன் மாமா போயிட்டாரா? சாமி நம்மளாம் என்னைக்கு போக கோயிலே என்னன்னு தெரியாது.
ஏற்கனவே ஆர்ச்சி போட்டாச்சு. அதுக்குள்ளே சின்னதாக ஒரு பீடம் போட்டு அதில் வந்து அம்மனை உட்கார வைக்கணும். பீடம் போட்டு அதில் கம்பி வச்சு நிறுத்தி அதில் சின்ன சின்ன கல் ஒட்டி சிலையை நம்ம உருவம் காட்ட போகிறோம். கம்பியில் கல் சின்ன சின்ன கல் ஒட்டி சிலையை இப்போ நம்ம உருவம் காட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இது மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ஒரு செங்கலை ரெண்டாக புலந்து அதை அந்த கம்பி அந்த கைத்து வளைச்சிருக்குல்ல அது வரைக்கும் ஒட்டிடுறோம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன கல் வச்சு முழுமையாக சிலையை நம்ம உருவம் காட்ட போகிறோம். அது ஒ ஒட்டினா தான் அதோட அது பேர் சக்கை ஒட்டுறதுன்னு அர்த்தம். அது ஒட்டினா தான் சிலையோட உருவம் வரும். சின்ன சின்ன கல் உடச்சி வச்சா தான் சிலையோட உருவம் ஒட்ட முடியும். பெரிய பெரிய கல்லெல்லாம் ஒட்ட முடியாது. வாங்க பார்க்கலாம். சின்ன சின்ன சக்கை ஒட்டி இப்போ உருவத்தை காட்டுறோம். இடுப்பு, ஜெஸ்ட்டு, கழுத்து, அது மாதிரி சக்கை ஒட்டி உருவத்தை காட்டுறோம். அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. அளவுக்கு மீறி ஒட்டினா வந்து தடுக்கும் கலவை மெத்தும் போது. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து இது மாதிரி சக்கத்தை சக்கையை ஒட்டி தான் உருவம் காட்டுறது. வாங்க பார்க்கலாம்.
இதெல்லாம் நான் திருப்பூரில் தான் வேலை போட வேண்டாம். தப்பு கிடையாது. நம்பி ஏமாந்து விட்டாச்சு. நல்லா வேலை.
இது இன்னும் ரெண்டு நாள் முடியுமா, மூணு நாள் ஆகுமா? இல்லை, என்ன இருக்கு?
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருக்கு. அதுக்கப்புறம் வேறு போய் ஆ விட்டு போகலாம்.
சிலையை ஒட்டி ஃபுல் உருவம் காட்டியாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்புனா கலவை மெத்தி உருவம் காட்டுறது, ரெண்டாவது ஸ்டெப்பு இது. இது கலவை மெத்தி ஃபுல் உருவம் இதெல்லாம் காட்டுறது. இடுப்பாட்டம், செஸ்ட்டு, தலை, கிரீடம், கால் எல்லாமே உருவம் வரும். இது ரெண்டாவது ஸ்டெப்பு. இது இதை முடித்த பிறகு தான் ஃபினிஷிங் ஒர்க். இப்போ வந்து என்ன சிலைன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்துடும், உருவம் தெரிஞ்சிடும். எல்லாமே இந்த கலையில் வந்து கரெக்டான உருவம் வந்துடும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குண்டை சொல்கிறாங்க. என்னதான்?
கலவை மெத்தி உருவத்தை காட்டுறோம். உருவத்தை காட்டும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது. முகம், கீழே ஜெஸ்ட்டு, இடுப்பு, கால் எல்லாத்துக்குமே அளவு இருக்குது. அந்த அளவு வச்சு தான் நாங்கள் அந்த உருவத்தை கொண்டு வருவோம். அளவு இல்லாமல் சிலை செஞ்சுன்னா அது ஒரு அமைப்பாக தெரியாது. அதுக்குன்னு ஒரு தனி அளவு இருக்குது. அந்த அளவோடு தான் நாங்கள் கொண்டு வருவோம். கரெக்டாக அளவு வச்சா தான் கரெக்டாக அந்த சிலையோட அமைப்பு வரும். அளவு கொஞ்சம் மாறிச்சுன்னா அது சிலை பார்க்க நல்லா இருக்காது. அந்த அளவோடு தான் கொண்டு வருவோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ அது ரெண்டாவது ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு. கலவை மெத்தி உருவத்தை காட்டுறது. ஃபுல் உருவம் இப்போ வந்து சிலையோட அமைப்பு வந்துருச்சு. அடுத்த ஸ்டெப்புன்னு சொல்ல போனால் ஃபினிஷிங் ஒர்க். இப்போ முகம் போட போகிறோம். சிலையிலே ரொம்ப கவனமாக செய்கிறது முகம்தான். இந்த முகம் வந்து அங்காளம்மன் முகம். முகம் வந்து இப்போ சாதாரணமாக முகம் இப்போ உருவாக்கலை. இந்த முகம் ரொம்ப கோபமாக இருக்க மாதிரி இந்த உருவத்தை கொண்டு வரோம். அங்காளம்மன் முகம் நிறைய விதம் வரும். கோபமாகவும் இருக்கும், சாந்தமாகவும் இருக்கும். இந்த முகத்தை வந்து ரொம்ப கோபமாக ஆங்காரமாக செய்ய சொல்லிக்கிறாங்க. இப்போ அப்படி தான் நாங்கள் உருவத்தை காட்ட போகிறோம். எந்த ஒரு முகம் ஆரம்பிக்கும் போதே சொல்லிடணும், இந்த முகம் வந்து கோபமாக வரணுங்க, இல்லை சாந்தமாக வரணும், இல்லை மீடியமாக வரணும்னு சொல்லிட்டு அப்பயே சொல்லிடணும் அவங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் உருவத்தை கொண்டு வந்துடுவோம். முகத்தை பாதி முகம் முடிஞ்ச உடனே வந்து எனக்கு வந்து இப்படி வேணும் அப்படி வேணும்னு சொன்னால் அது வர வைக்க முடியாது. எந்த ஒரு முகம் போடும்போது ஸ்டார்டிங்லேயே சொல்லிடணும், எங்களுக்கு முகம் இப்படி தாங்க வேணும்னு சொன்னால் அது மாதிரி நாங்கள் கொண்டு வந்துடுவோம். இந்த அங்காளம்மன் முகம் வந்து ரொம்ப கோபமாக வந்து செய்ய சொன்னாங்க. பார்க்குறவங்க கொஞ்சம் டெரராக இருக்க மாதிரி செய்ய சொன்னாங்க. அந்த அமைப்பு வந்து கோபமாக தான் இருக்குமா இங்கே, அதுக்காக கோபமாகவே செய்ய சொன்னாங்க. சரி ஓகே நாங்கள் செய்கிறோம். அது மாதிரி வந்து ஸ்டார்டிங்லேயே எந்த இருந்தாலும் சொல்லிடணும். அதான் அதை நாங்கள் உருவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர முடியும். கடைசி டைமில் வந்து கோபமாக வரணும், சாந்தமாக வரணும், சிரிக்கிற மாதிரி வரணும்னா நம்ம கொண்டு வர முடியாது. எந்த ஒரு முகம் போடும்போதும் ஸ்டார்டிங்லேயே வந்து எங்களுக்கு இப்படி தான் வேணும்னு சொல்லிட்டு சொல்லிடணும். அதை நாங்கள் கரெக்டாக நாங்கள் கொண்டு வந்துடுவோம். அப்படின்னா தான் அது நம்ம செய்ய முடியும். அப்படி திடுதிப்புன்னு வந்து வேகமாக இல்லை கோபமாக வரணும், வேறு மாதிரி சிரிக்கிற மாதிரி வரணும் அப்படிலாம் நம்ம வந்து திடீர்னு வந்து உருவத்தை காட்ட முடியாது. அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அது மாதிரி நம்ம கொண்டு வந்துடலாம். ஸ்டார்டிங்லேயே எதாக இருந்தாலும் சொல்லிடணும். வாங்க முகம் போடுறது ரொம்ப கவனமாக பார்க்கணும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ அங்காளம்மன் முகம் வந்து முடிஞ்சிடுச்சு. அது மாதிரி கோவமாக நம்ம முடிஞ்சாச்சு. அங்காளம்மன் முகம் வந்து இப்போ வந்து கண் பயங்கரமாக பார்க்குற மாதிரி கோரப்பல்லு, மூக்குத்தி, அது மாதிரி இப்போ கிரீடத்தை முடிக்க போகிறோம். அடுத்த ஸ்டெப்பு வந்து கைக்கு கம்பி வச்சு சக்கை ஒட்டி உருவத்தை காட்டி ஃபினிஷிங் பண்ண போகிறோம்.
சொல்லுவாங்க.
இப்போ கடைசியாக முகம் முடிஞ்சு இப்போ வந்து உடம்பு ஃபினிஷிங் ஒர்க் நடக்குது. அது முடிஞ்ச உடனே வந்து இடுப்பு ஆபரணம், கயிற்றுல ஆபரணம், கையில் ஆபரணம் எல்லாம் போட்டுனா உடம்போட ஃபினிஷிங் எல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு.
அப்புறம் அவங்க பார்த்தா அடைச்சி ஆண்டை கொடுத்து.
ஆபரணம் போட ஆரம்பித்தாச்சு. கயிற்றுல ரெண்டு ஆபரணம், இடுப்பில் ஒரு ஆபரணம், கையில் அப்புறம் ஆபரணம். ஆபரணம் நிறைய பேருக்கு என்னன்னு தெரியாது. ஆபரணம் தான் நகை. இங்கே பாருங்கள், இதான் அங்காளம்மன். இப்போ வந்து ஃபுல் ஃபினிஷிங் ஆகிடுச்சு. அடுத்த ஸ்டெப் என்னென்னா வந்து கை வந்து கையில் என்னென்ன ஆயுதம் வரும், கை இப்போ உருவாக்கணும். ஒரு கையில் உடுக்க பாம்பு, ஒரு கையில் பாசக்கயிறு. அதை வச்சு விரல் இப்படி தான் உருட்டணும். உருட்டி அதில் ஒட்டி வந்து ஃபினிஷிங் பண்ணி கைரேகை கோடு மாதிரி கரணையால் கோடு போடணும். போட்டாங்கன்னா சிலையோட அமைப்பு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அங்காளம்மன் வந்து இப்போ ஃபுல் ஃபினிஷிங் வந்துட்டாங்க. அடுத்து அங்காளம்மன் நமக்கெல்லாம் வந்து ஆசீர்வாதம் வழங்க ரெடி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ அங்காளம்மன் கோபமாக வந்து அமைஞ்சிட்டாங்க.
அங்காளம்மன் சிலை வந்து முழுமையாக முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சிற்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்மளோட சிலை செய்கிற வீடியோலாம் உங்களுக்கு வரும். சிலை செய்கிறது, பெயிண்டிங், சிலை சம்மந்தப்ப சம்மந்தமான வந்து விவரங்களை வந்து நான் சொல்லுவேன். நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.